அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். இந்திய அளவிலே சங்கீதம் என்று நாம் நம்முடைய பாரம்பரியத்தில் கருதினால் கர்நாடக சங்கீதமும் இந்துஸ்தானி சங்கீதமும் உலக அரங்கில் இந்தியாவின் கலாச்சார சின்னங்களாக கொண்டாடப்படுவதை பார்க்கிறோம். இதிலிருந்து கிளைத்தவைகளாக இன்னும் பல பல சங்கீத மரபுகள், பள்ளிகளெல்லாம் உலக அளவிலே இந்தியாவின் பெருமையை பறைசாற்றி வருகின்றன. அந்த விதத்தில் தெற்கே பிரபலமாக அறியப்படும் கர்நாடக சங்கீதம் என்ற இந்த அமைப்பின் தொடக்கமாக புரந்தரதாசரை நாம் கருதுகிறோம். சங்கீத பிதாமகர் என்றவருக்கு சிறப்பான ஒரு திருநாமமும் இருக்க பார்க்கிறோம். அதே காலகட்டத்தில் அந்த அளவிலேயே தெலுங்கு மொழியிலே கீர்த்தனைகள் எழுதி, அதிலும் குறிப்பாக திருமலை திருவேங்கடமுடையான் பெயரிலே பலாயிரம் கீர்த்தனைகள் எழுதி அதன் மூலம் சங்கீத உலகிற்கு செல்வங்களாக சங்கீர்த்தனங்களை சேர்த்த திரு அன்னமாச்சாரியார் என்ற இசை மாமேதை பெரிய அடியார் அவரை குறித்துத்தான் இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் பேச இருக்கிறோம். தாளப்பாக்கம் அன்னமாச்சாரியார் என்றழைக்கப்படும் இந்த மகனீயர் ஆயிரத்தி நானூத்தி எட்டாம் ஆண்டு வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி தினத்திலே பிறந்தார். இவருடைய தாய் தந்தையர்கள் தாளப்பாக்கம் என்ற கிராமத்திலே நல்ல பெரிய அளவிலான பாரம்பரிய குடும்பத்திலே ஸ்மார்த்த மரபிலே வந்தவர்கள். இவர்கள் ஸ்மிருதிகாரர்களாக அறியப்படும் குலத்தைச் சேர்ந்தவர்கள். ஆயினும் வளர்ந்து வரும் பருவத்திலே அன்னமாச்சாரியருக்கு இறைவனுடைய திருவருளாலே திருவேங்கடமுடையான் பேரிலே அதீதமான பக்தி ஏற்பட்டு அதன் மூலம் ராமானுஜராலே ஸ்தாபிக்கப்பட்ட ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தை இவர் ஏற்றுக்கொண்டார். அதன் பின் தன்னுடைய பக்தியை, அன்பை, காதலை திருப்பதி பெருமாள் பேரிலே கீர்த்தனங்களாக எழுதி செலுத்தி வந்த இவர் அதன் மூலமாக மக்களிடையே மிகவும் எளிமையான முறையில் அவர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய மொழியிலே ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தாக்கத்தையெல்லாம் தான் உள்வாங்கிக் கொண்டு அதை அந்த பகுதிகளில் வழங்கி வந்த தெலுங்கு மொழியிலும் சில கீர்த்தனைகளை வடமொழியிலுமாக பாடி பிரபல்யப்படுத்தினார். இவர் சிறுவயது முதல் தன் தந்தையாரிடம் வேதாந்த ஞானத்தையும் தன் தாயாரிடம் அடிப்படை சங்கீத அறிவையும் பெற்று வந்தார். இளமை காலத்திலே இவர் திருமணம் செய்து கொண்டு எல்லோரையும் போலே வாழ வேண்டிய ஒரு சூழலில் ஒரு நாள் இவருடைய வயலில் அமர்ந்து இவர் பொழுதுபோக்கிக் கொண்டிருந்த போது அவர் கிராமத்தை சார்ந்து சிலர் திருவேங்கடமலைக்கு யாத்திரையாகச் செல்வதை பார்த்தார். பல தூரதேசங்களிலிருந்தும் மக்கள் கூட்டம் கூட்டமாக கோவிந்தநாமம் சொல்லிக்கொண்டு கிராமங்களை கடந்து நடந்து திருமலைக்கு யாத்திரை செய்யும் மரபு அப்போதிலிருந்தே இருந்து வருவதை அறிய முடிகிறது.
வயல்வெளியிலே அமர்ந்திருந்த இவர் கண்ட காட்சி மக்கள் உள்ளம் குளிர கோவிந்த நாமத்தை சொல்லிக்கொண்டு அவர்களுடைய வேண்டுதலை கருத்தில் கொண்டு திருமலையை நோக்கி சாறை சாறையாக நடந்து செல்வதை பார்த்தார். அவர்களை எந்த பக்தி எந்த சிரத்தை இப்படி உந்துதலாக இருந்து கொதிக்கும் வெயிலென்றும் பாராமல் மலைக்காடுகளென்றும் பாராமல் வீதிகளிலே இப்படி பஜனை செய்து கொண்டு செல்லும் அளவிற்கு தூண்டுகிறது என்பதை குறித்து ஆராய்ந்தார். அவர்களோடு அவ்வப்போது இவர் பேசி வந்த நிலையிலே அப்படி திருப்பதியிலே இருக்கக்கூடிய அந்த இறை வடிவம் இவர்களை காந்தம் போலே இழுப்பதினுடைய சிறப்பு என்ன, ஒரு முறை நாமும் போய் அவரை பார்த்து வர வேண்டும், நம்மையும் அவர் இதுபோலே மயக்கி விடுவாரோ என்ற எண்ணம் தோன்றியது. திருமணம் செய்து கொண்டு திம்மக்கா என்றழைக்கப்படும் தன் மனைவியோடு வாழ்ந்து வந்த இவருக்கு திருவேங்கடம் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் சிறுகச் சிறுக வளர்ந்து கொண்டே வந்தது. இறைவனுடைய திருவிளையாடலை நாம் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? அந்த திருவிளையாடலுக்கு இவரும் ஆட்பட்டு போனார். திருவேங்கடமுடையான் இவரை தான் தன் அடியாராக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று தேர்ந்தெடுத்த நாளிலே இவர் திருவேங்கட யாத்திரை செல்வதை உறுதியாக ஏற்றுக்கொண்டு அன்றைய தினம் வீட்டிலிருந்து நீங்கி திருவேங்கடத்திற்கு யாத்திரையாகச் சென்றார். மலையை நோக்கி நெருங்கிச் செல்ல செல்ல இவர் மனம் ஒருவித சுதந்திரத்தை அடைந்ததை உணர்ந்தார். நேரே தென்பட்ட திருவேங்கட மலையை பார்த்ததும் இதுதான் பூமியிலே இருக்கக்கூடிய வைகுண்டம், இதன் மேலே வீற்றிருப்பவன்தான் பரம்பொருள் என்று மனம் ஏற்றுக்கொண்ட செய்தியை பாடல்களின் மூலமாக பதிவு செய்கிறார். இனி தன் வாழ்க்கையினுடைய ஒரே காரியம் தினந்தோறும் திருவேங்கடமுடையானை அழகு பாடல்களாலே பாடி அதை அவருக்கு அர்ச்சனை போலே மலர் மாலைகள் போலே பாமாலைகள் சூட்ட வேண்டும் என்று சங்கல்பம் செய்து கொண்டார். அதன்படியே மனமெல்லாம் பக்தி தழும்ப திருவேங்கட மலையை மிதித்தேறினார். மலை மேலே செல்ல செல்ல தம் பவவினைகளை பிறப்பு இறப்பு முதலிய சுழற்சியிலிருந்து விடுபட்டதை பாடலாக பாடுகிறார். நேரே மலையேறிச் சென்று திருவேங்கடமுடையானை தரிசித்த போது தாம் உள்ளம் அடைந்த உணர்வையும் அதிலிருந்து தன்னுடைய வாழ்க்கை போக்கு திருவேங்கடமுடையானுக்கு தொண்டு செய்வதாகவே மாறியதையும் கூட பல பாடல்களிலே பதிவு செய்து கொடுத்திருக்கிறார். ஒரு முறை திருவேங்கடமுடையானை பார்த்த பிறகு இவர் மீண்டும் தன்னுடைய இயல்பான வாழ்க்கைக்கு திரும்புவதாய் இல்லை. பெற்ற பிறவியின் பயன் திருப்பதி பெருமானுடைய சிறப்பை பாடுவதுதான் என்பதை உளமாற ஏற்றுக்கொண்ட அவர் திருவேங்கடமலையும் அதை சுற்றியிருக்கக்கூடிய பகுதிகளையும் தனக்கான இருப்பிடமாக ஆக்கிக் கொண்டார். நாள்தோறும் திருவேங்கடமுடையானை சென்று தரிசனம் செய்வதையும் அவருடைய பெருமைகளை, லீலைகளை, அவர் அடியார்களுக்கு செய்த உபகாரங்களையெல்லாம் கீர்த்தனமாக பாடுவதையும் மரபாக்கிக் கொண்டார். சங்கீத வரலாற்றிலே, இசை வரலாற்றிலே ஒரு பாடலினுடைய அமைப்பு இப்போது நாம் வழங்கக்கூடிய பல்லவி, அனுபல்லவி, சரணங்கள் என்றிருக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில்தான் தோன்றியிருக்க வேண்டும். ஒரு அளவிலே புரந்தரதாசரும் அன்னமாச்சாரியாரும் இதற்கு அடித்தளமிட்டவர்களாக அறியப்படுகிறார்கள்.
அந்த அமைப்பிலே ஆழ்வார்களுடைய பாசுரங்கள், அது ஏற்படுத்திய தாக்கங்கள், திருவேங்கடமலையின் இயற்கை எழில் கொஞ்சும் காட்சிகள், திருவேங்கடமுடையான் குறித்த புராண செய்திகள், அவரை வழிபட்டு அடியார்கள் அடைந்த பெரும் பேறு, இறைவனிடத்தே அடியார்கள் கொண்டிருந்த அன்பு இவற்றையெல்லாம் மைய கருத்தாக்கி பாடல்கள் புனையத் தொடங்கினார். தான் கையிலே வைத்திருந்த தம்புராவில் இசை மீட்டி திருவேங்கடமுடையானை இவர் பாடிய பாடல்கள் பல ஆயிரம் என்று கணக்கு சொல்லப்படுகிறது. சற்றேறக்குறைய முப்பத்தி இரண்டாயிரம் கீர்த்தனைகள் இவர் திருவேங்கடமுடையான் குறித்தும் ஏனைய திருமால் வடிவங்கள் குறித்தும் பாடியதாக அறிய முடிகிறது. திருவேங்கடமலையிலே ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய திருவிழாக்களிலே கலந்து கொண்ட இவர் அதிலே திருவேங்கடமுடையான் ராமனாகவும் கண்ணனாகவும் அலங்காரம் செய்யப்படும் போதெல்லாம் அந்தந்த அவதாரங்களிலே ராமனாகவும் கண்ணனாகவும் இருந்து அவர் செய்த லீலைகளிலே ஈடுபட்டு அது குறித்த கீர்த்தனங்களையும் எழுதியிருக்கிறார். திருவேங்கடமலையில் நடைபெற்று வந்த விழாக்களை குறித்த செய்திகளும் இவருடைய பாடல்களின் மூலமாக நமக்கு கிடைக்கப் பெறுகிறது. அதேபோல் திருவேங்கடமுடையானுடைய திருமார்பிலே வீற்றிருப்பவளான அலர்மேல் மங்கை தாயாரை குறித்தும் கீர்த்தனங்கள் பாடியும் திருவேங்கடமுடையானும் அலர்மேல்மங்கை தாயாரும் தங்களுக்குடையே ஏற்பட்ட ஊடல், திருக்கல்யாணம் முதலியவற்றையும் பாடல்களாக பாடுகிறார். இவர் தானான தன்மையிலே அடியாராக இருந்து பாடுவதும் திருவேங்கடமுடையானிடத்தே உரிமை கொண்டு அவரோடு சண்டை போடுவதாகவும் அவர் பேரிலே தான் கொண்ட அன்பை காட்டும் விதமாகவும் பெருமான் நம்மை இப்படி முகம் காட்டாதிருக்கிறாரே என்று அவரிடத்தே மனம் வருந்தி பாடுவது என்று பல்வேறு உணர்ச்சிகளிலே தன்னுடைய பாடல்களை புனைகிறார். ஒவ்வொன்றிலும் அவர் கொண்டிருந்த ஆழ்ந்த நம்பிக்கையும் இறைவனிடத்தே அவர் கொண்டிருந்த உண்மையும் தொனிக்கும்படியாக இருக்கிறது. திருவேங்கடமுடையான் குறித்து மக்களிடையே ஒரு செய்தியை பரப்ப வேண்டும், இவர் கண்கண்ட தெய்வமாக இருக்கிறார் என்பதை எளிய மக்களிடையே பரப்ப வேண்டும் என்று கருத்தில் கொண்டார். இப்போதும் திருமலையிலே நடைபெற்று வரக்கூடிய நித்திய திருக்கல்யாண உற்சவத்தை முதன் முதலில் தொடங்கி வைத்தவர் என்ற அளவிலே அன்னமாச்சாரியாரை நாம் கருதலாம். திருவேங்கடமுடையானுடைய உற்சவ திருமேனிகள் போலே தானும் திருமேனிகள் செய்து கொண்டு ஒவ்வொரு ஊருக்கும் அந்த பெருமானுடைய திருமேனியை கொண்டு போய் அங்கே மக்களிடையே அந்த திருமேனிகளை நிறுவி அவர்களோடு சேர்ந்து இசைப்பாடல்களின் மூலமாக வைதீகச் சடங்குகள் ஒவ்வொன்றாக நடைபெற்று திருவேங்கடமுடையானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் திருக்கல்யாணம் நடத்தக்கூடிய அமைப்பை முதன் முதலில் தோற்றுவித்தார். ஒரு திருக்கல்யாணத்திலே நடக்கக்கூடிய அந்தந்த சடங்குகளை குறித்தும் பாடல்கள் பாடி இசைப்பாடல்களை மக்களும் சேர்ந்து இசைக்க திருக்கல்யாண வைபவம் நடைபெறக்கூடியதாய் அமைப்பை இவர் விழாவாக எடுத்து ஊர்கள்தோறும் சென்று கொண்டாடி வந்தார். இப்படித்தான் திருமலையிலே கல்யாண உற்சவம் என்று சொல்லப்படும் அந்த விழா மிகவும் பிரபலமடைந்து மக்களிடையே இன்றைக்கு திருமலைக்கு சென்றால் அந்த திருக்கல்யாண வைபவத்தை காண வேண்டும் என்று பேரவாவாக தங்கிவிட்டது. இது தவிரவும் இவர் அந்த காலத்தில் மலையிலே திருமலையிலே இருந்து வந்த வழக்கங்களையும் பதிவு செய்து கொடுக்கிறார்.
இவர் குறித்த கல்வெட்டுகள் தாளப்பாக்கம் ஊரிலும் இவருக்கு பிராத்தியப்பட்டதாயிருந்த நிலங்களிலும் கூட கண்டறியப்பட்டு அதன் மூலமாக இவர் சார்ந்திருந்த சம்பிரதாயம் முதலியவை குறித்த செய்திகளும் நமக்கு கிடைக்கப் பெறுகின்றன. இத்தனை தூரத்திற்கு தான் வாழும் காலத்திலே மிகவும் பிரபலமாக இருந்த இவருடைய கீர்த்தனங்கள் இவர் இறைவனிடையே இரண்டரக் கலந்து சில பத்தாண்டுகளிலே மக்களிடையே வழக்கில் இல்லாமல் போய்விட்டது. பதினைந்தாம் நூற்றாண்டிற்கு பிறகு அதிகம் அறியப்படாததாயிருந்த இவருடைய கீர்த்தனங்கள் குறித்து பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே சில குறிப்புகள் கிடைக்கப்பெற்று அதன் பிறகு திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தார்கள் கோயிலிலே திருப்பணிக்காக அடைக்கப்பட்டிருந்த அறைகளை திறந்தபோது அங்கே கோயிலில் உண்டிக்கு அருகே இருக்கக்கூடிய சிறிய அறையிலே கதவு திறந்து பார்த்தபோது அங்கே அன்னமாச்சாரியாருடைய கீர்த்தனங்கள் செப்புப்பட்டயத்தில் தெலுங்கு லிபியிலே எழுதப்பட்டு சேகரிக்கப்பட்டிருந்ததை அறிந்து கொண்டார்கள். முப்பத்தி இரண்டாயிரம் கீர்த்தனங்கள் இவர் பாடியதாக சொல்லப்பட்டாலும் பனிரெண்டாயிரம் கீர்த்தனைகள் அளவில்தான் இப்போதைக்கு கிடைத்திருக்கிறது. அதிலேயும் சில ஆயிரம் கீர்த்தனைகள்தான் ராகப்படுத்தப்பட்டு மக்களிடையே பிரபல்யப்படுத்தவும் பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகளுக்கு பிறகு திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தார்கள் தங்களுக்கென்று இருந்த வழக்கங்களுக்குள்ளே அன்னமாச்சாரியாருடைய கீர்த்தனையை மக்களிடையே பரப்புவதை ஒரு மிக முக்கிய பணியாக ஏற்றுக்கொண்டார்கள். இதற்காக உலக புகழ்பெற்ற கர்நாடக சங்கீத வித்வான் திரு பாலமுரளி கிருஷ்ணா அவர்களை தங்களுடைய ஆஸ்தான வித்வானாக இருந்தவரை அணுகி அவர் மூலமாக சற்றேறக்குறைய எட்நூறு கீர்த்தனைகள் ராகம் அமைக்கப்பட்டு மக்களிடையேயும் பரப்பப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு பிறகு பாரத் ரத்னா திருமதி எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மையாரை அணுகி அவரிடத்தேயும் சில கீர்த்தனைகளை கொடுத்து அம்மையார் பாடி தொகுப்பாக வெளியிட்ட பாடல்கள் இன்றளவும் உலக அரங்கிலே மிகவும் பிரபலமான பாடல்களாக இருந்து வருவதை பார்க்கிறோம். இப்படி கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்குள்ளே அன்னமாச்சாரியாருடைய கீர்த்தனங்களை மக்களிடையே பரப்புவதற்கு திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தார்கள் பெருமுயற்சி எடுத்து அதிலே வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். திருமலையிலே அன்னமாச்சாரியாருக்கான பெரிய அளவிலான திருவுருவங்கள் ஏற்பாடு செய்யவும் அவர் பிறந்த தாளப்பாக்கம் கிராமத்திலே அவருடைய திருவுருவத்தை பெரிய அளவிலான சுதை வடிவத்திலே நிறுவி ஆங்காங்கே அன்னமாச்சாரியாருடைய ஜெயந்தி விழாக்கள், அவருடைய நினைவை போற்றும் விதமாக இசை நிகழ்ச்சிகள் முதலியவை ஏற்பாடு செய்யப்பட்டும் அவருடைய கீர்த்தனங்கள் பதிப்பிக்கப்பட்டு நூல்களாக வெளியிட்டும் அதனுடைய மொழிபெயர்ப்புகளும் கூட வருமளவிலே செய்திருக்கிறார்கள். இப்போதும் கூட ஆண்டுதோறும் அன்னமாச்சாரியார் அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவர் இயற்றிய கீர்த்தனங்கள் குறித்து ஆய்வு செய்வதற்கென்றே பெரிய அளவிலே நிதி உதவி திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தாராலே செய்யப்பட்டு வருவதை பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் இரவிலே திருவேங்கடமுடையான் நிறைவாக தன்னுடைய கட்டிலிலே சயனம் செய்ய செல்வதற்கு முன்பாக அன்னமாச்சாரியாருடைய வம்சத்திலே வந்தவர்கள் அங்கே நின்று ஓரிரு கீர்த்தனங்களை பாட அந்த கீர்த்தனைகளை கேட்டுக்கொண்டே இறைவன் தன்னுடைய யோக நித்திரைக்கு செல்லும் வழக்கம் இன்றும் இருந்து வர பார்க்கிறோம்.
இந்தியா மட்டுமல்லாது உலகெங்கிலும் இருக்கக்கூடிய அடியார்கள் பல கோடி பேருக்கும் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய திருவேங்கடமுடையானுடைய அருட்பெருமைகளை நமக்கு சமீப காலத்திலே ஆழ்வார்களினுடைய கருத்துக்களின் தாக்கத்தோடு கூடி ஆயிரம் ஆயிரம் கீர்த்தனைகளாக பாடி பாமாலைகளின் மூலமாக இறைவனை நாம் சென்றடையக்கூடிய எளிமையான வழியை எல்லா தரப்பு மக்களுக்கும் சென்றடையும்படியாக செய்த கர்நாடக சங்கீத மாமேதை, பெரிய அளவிலே பக்தி நெறியை பரப்பியவரும் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தின் கருத்துக்களை பாடல்கள் மூலமாக பரப்பியவருமான தாளப்பாக்கம் அன்னமாச்சாரியாருடைய சிறப்புகளை இன்றைய நிகழ்ச்சியிலே கேட்டோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.